செல்போன் சேவையில் அனைத்து ரீசார்ஜ் கட்டணத்தையும் உயர்த்தி ஏர்டெல் நிறுவனம் வாடிக்கையாளர்களுக்கு அதிர்ச்சி அளித்துள்ளது. ஏர்டெல் தொலைத்தொடர்பு நிறுவனம் தனது செல்போன் சேவையில் அனைத்து ரீசார்ஜ் கட்டணத்தையம் உயர்த்தி வாடிக்கையாளர்களுக்கு அதிர்ச்சி அளித்துள்ளது. அதன்படி 11% முதல் 21% வரையில் இந்த விலையேற்றம் இருக்குமென அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த கட்டண உயர்வானது வரும் ஜூலை 3ம் தேதி முதல் அமலுக்கு வருவதாக ஏர்டெல் நிறுவனம் அறிவித்துள்ளது. வரம்பற்ற வாய்ஸ் கால் ரீசார்ஜ் ஒரு மாதத்திற்கு 179 ரூபாயென நிர்ணயிக்கப்பட்ட கட்டணமானது 199 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. 84 நாட்களுக்கான 1.5 GB ரீசார்ஜ் கட்டணம் ரூபாயிருந்து 859 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. ஒரு ஆண்டிற்கான ரீசார்ஜ் கட்டணம் 2999 ரூபாயில் இருந்து 3599 ரூபாயாக உயர்ந்துள்ளது. கூடுதல் 1 GB கட்டணம் 19 இல் இருந்து 22 ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. கூடுதல் 2 ஜிபிக்கான கட்டணம் 29 இல் இருந்து 33 ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. 4 ஜிபிக்கான கட்டணம் 65 இல் இருந்து 77 ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. இதுபோல மற்ற ரீசார்ஜ் பிளான்களிலும் விலை உயர்த்தப்பட்டுள்ளது. 5G spectrum ஏலம் நேற்று முன்தினம் முடிவடைந்த நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகி உள்ளது. முன்னதாக நேற்று ஜியோ தொலைத்தொடர்பு நிறுவனம் தனது செல்போன் சேவையில் அனைத்து ரீசார்ஜ் கட்டணத்தையும் 12% முதல் 27% வரையில் அதிகரித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.